வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நீண்ட காலத்துக்கு அப்புறம் நம்ம கோவிலை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த கோவில் சாதாரண கோவில் கிடையாது, இது ஒரு முக்கியமான கோவில். முழுமையாக வீடியோ பாருங்கள். நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கோவிலை பற்றி தான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் முதல் முதலாக அந்த ஊரில் வந்து இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா, அந்த கோவில் வந்து ஒரு ஆளால் கட்டப்பட்டதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பல ஊர்க்காரங்க சேர்ந்து கட்டலை, பல பேர் சேர்ந்து சேர்ந்து கட்டலை, ஒரே ஒரு ஆள் அவர் செலவில் கட்டியிருக்காரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்து சிவபெருமானோட ஒரு பக்தர். அதாவது இந்த கோவில் வந்து சுயம்புலிங்க சாமி கோவில். உவரி, நம்ம திருநெல்வேலி மாவட்டம் உவரியில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அந்த கோவில் இங்கேயும் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த ஊர்க்காரர் தான் சிங்கப்பூரில் போய் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ வந்து அவருக்கு வந்து தொழில் ஒழுங்காக அமையலை, அப்போ வேலையும் ஒழுங்கால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இந்த சிவபெருமானை வேண்டும் போது எப்படியாவது எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படிங்கும்போது அவருக்கு வந்து லட்சக்கணக்கில் வருமானம் ஈட்டக்கூடிய வகையில் அவருக்கு வந்து நல்ல வேலை கிடைக்குது. அப்போ வந்து நம்ம வந்து சிவபெரு அந்த கோவில் சிவபெருமானை வேண்டும் போது நமக்கு இந்த அளவுக்கு தொழில் வாய்ப்புகள் அமையுது. அப்போ வந்து நம்ம வந்து இந்த எப்படியாவது கோவில் கட்டணும் ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வருமானத்தை வச்சு கோவில் கட்ட ஆரம்பிக்காரு. கோவிலும் கட்டிடுறாரு. அதுக்கப்புறம் போக போக அவர் கோவில் கட்டின உடனே பார்த்தீங்கன்னா பல லாட்ரி அடித்த மாதிரி பல பிஸ்னஸும் அவர் பண்ணக்கூடிய வகையில் அவருக்கு அமையுது. அதிக அளவில் வருமானம் வருது, லட்சங்கள் கோடி ஆகுது. அதுக்கப்புறம் அந்த கோவிலை வந்து லட்சக்கணக்கில் கட்டி முடிக்கிறாங்க. கட்டி முடித்து வருஷ வருஷம் எப்படியாவது விசேஷம் நடக்குது. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா தை மாதம் தை மாதம் ஸ்டார்டிங்கில் ஒரு மூணு நாள் வந்து இங்கே வந்து கொடை நடக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா அவரோட தலைமை தான். அவர் ஒரு ஆள் மட்டும்தாங்க அந்த ஃபுல் செலவையும் ஏற்றுக்கிறாரு. அதாவது சாதாரணமாக நடக்காது. இதில் எல்லா ஊர்களில் இருந்தும் மக்கள் வருவாங்க. எதுக்கு வர்றாங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து கச்சேரி நடக்கும். ஒரு பெரிய அளவில் ஒரு கிரவுண்ட் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய ஒரு ஸ்டேஜ் அமைச்சு வருஷ வருஷம் மூணு நாள் அந்த விசேஷம் நடக்கும். மூணு நாளுமே பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்ம நடிகர் மொ முதற்கொண்டு அங்கே வந்து ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அங்கே கூட்டங்கள் வரும். எங்கேயுமே அதாவது பார்த்திங்கன்னா சென்னையில் கூட அந்த அளவுக்கு பெரிய ஸ்டேஜ் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய ஸ்டேஜ் போட்டு அமைச்சு நிறையா வந்து திரைப்பட புகழ்கள்லாம் வந்து வருஷ வருஷம் நிறைய பேர் வந்து இங்கே வந்து அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு இடம் தான். அது போக காலையில் ஏழு மணி ஏழு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா இரவு வரைக்கும் அன்னதானம் நடந்துகிட்ருக்கும். மூணு நாள் தொடர்ந்து இந்த கோவில் விசேஷம் முடிகிற வரைக்கும் தொடர்ந்து மூணு நாளைக்கு அன்னதானம் நடந்துகிட்ருக்கும். காலையில் டிஃபன் போடுவாங்க, மதியம் வந்து அறுசுவை அன்னதானம், அப்புறம் இரவில் வந்து புரோட்டா, அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, அந்த மாதிரி மூணு நேரம் பார்த்தீங்கன்னா உணவு எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேர் அங்கே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அந்த ஒரு நபர் வந்து அந்த கோவிலை கட்டி வருஷ வருஷம் அந்த விசேஷம் நடத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக நடந்துட்டு வருது. இது பன்னெண்டு வருஷம் நிறைவு, அதனால் பன்னெண்டாவது வருஷம் அப்படிங்கிறனால கும்பாபிஷேகம் நடந்துட்டு இருக்குது. ஓகே நண்பர்களே, இந்த கோவில் கட்டின நபர் வந்து இன்னும் பல வந்து கும்பாபிஷேகங்கள் நடத்தணும், அவர் தலைமையில் பல விழாக்கள் நடக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து வேண்டிக்கிறேன். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.